ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து செமையாட்டு மிதுன்ட்டேந்து நானும் திட்டு வாங்கியாச்சு காலையிலேயே. அது எதுக்குன்னு சொன்னானா, நீங்களே பாருங்க. யூனிஃபார்ம் துவைச்சு போட்டு அதை காய போடையில. மா இல்லது இந்த வேலை பார்க்கணுமா சொல்லுன்னு போயாச்சு. ஒரு ஈரம் இருந்தாலும் நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லுன்னு போயாச்சு. அது வேற வால்டேஜ் கம்மி. வால்டேஜ் இல்லாட்டாலும் அயன் பண்ண முடியாது, வால்டேஜ் கம்மி. எழும்பி 6:30க்கு எழும்பி அயன் பண்ணத வேலை தான், அயன் பண்ணிட்டே இருக்கேன் காலையில எழும்பி. பாருங்க, இந்த கொடுமை உங்களையும் உங்க வீட்டில் ஏதாவது நடந்திருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, ஓகேயா? மிதுச பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. காலையில எழும்பி டிராயிங் வரைதான். அயன் பண்ண வச்சுண்டு நம்மள அது போய் வேலை பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா அவன் படிச்சுட்டு இருக்கான். நான் என்ன பண்ணேன், வச்சுட்டு நான் அயன் பண்ணிட்டு இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.